வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தன் கையே தனக்குதவி. இப்போது விற்பனைக்கு இருக்கிற செமி ஆட்டோமேட்டிக் நூறுலேருந்து நூற்றி ஐம்பது முட்டை வரைக்கும் வைக்கிற செமி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் தான் பார்த்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு தோழருக்காக நான் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கிளாஸ் ஃபுல்லி கிளாஸ் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ப்ளஸ் வந்து அடாப்டருக்கான தனியாக சாக்கெட்டும் கொடுத்துருக்கேன். சப்போஸ் இந்த அடாப்டர் உங்களுக்கு ஏதாவது டேமேஜோ இல்லை எதுனா ஆச்சுன்னா நீங்கள் தனியாக கழட்டிக்கிறோ யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேறு நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அது மாதிரி கொடுத்துருக்கு. பொதுவாக நான் பண்ணுற எல்லாத்துலேயுமே வந்து சொல்கிற ஒரே ஒரு விஷயம், புதுசாக பண்ணுறவங்க அடுத்தவங்களை கேட்டு பண்ணுங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணவங்கள பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா நீங்களாக ஒரு ஐடியாவில் பண்ணிங்கன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, அது கொஞ்சம் தப்பாக தான் வருது, சரிங்களா? இந்த ஒரு நிமிஷம் இருங்க. இந்த செமி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் அதோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி முட்டையிலேருந்து நூற்றி ஐம்பது முட்டை வரைக்கும் விற்கிற மாதிரியான ஒரு இன்குபேட்டர். இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் வருது, சரிங்களா? இதுக்கு கம்மியாக வேணும், ஒரு நூறு முட்டை வைக்கிற மாதிரி அப்படி வேணும்னா உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். என்னோடய இது வந்து என்னோடய நியூ மாடல், சரிங்களா? இதுக்கு முன்னால் இருந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் கம்மியாக கொடுத்துருந்தேன், அதாவது ரெண்டாயிரரூவாய்க்கு கொடுத்துருந்தேன். அது வந்து ஒரு ஃபிஃப்டி எக்ஸ் வைக்கிற மாதிரி எயிட்டி எக்ஸ் வைக்கிற மாதிரின்னா ஒரு ரெண்டாயிரரூவா கொடுக்கலாம். ஏன்னா என்னோடய பட்ஜெட் அவ்வளோதான். இல்லை எனக்கு என்ன சொல்கிறது, லோக்கலில் கொஞ்சம் தரமான பார்ட்ஸாக பார்த்து வாங்கி உங்களுக்கு கம்மியாக கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேருக்கு நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போது நம்மக்கிட்ட கொஞ்சம் கஸ்டமர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. அது எதுக்குன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களா செய்கிறதா இந்த யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டு நானே செய்கிறேன் நானே செய்கிறேன்னு செய்கிறாங்க. இதில் நிறையா மைண்ட் அவுட்டாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அது அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் என் யூடியூப் சேனலில் வாங்க, எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்ன விஷயம் தெரியணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். என்னோடய நம்பர் கீழே டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தேவையோ நான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த அளவு எந்த காஸ்ட்டில் என்ன ரேட்டில் வந்து இன்குபேட்டர் வேணுமோ அந்த மாதிரி நான் என்னால் செஞ்சு கொடுக்க முடியும். ஏன்னா வந்து மற்றவங்களுக்காக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? இது வந்து நான் வளரணும், செல் பண்ணி அதில் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காகலாம் இதை நான் பண்ணுறதில்ல. நிறைய பேர் இதை தெரியாமல் இருக்கிறாங்க, இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக மட்டும்தான் இதை பண்ணிகிட்ருக்கேன்.
மற்றபடி இது என்னோடய பேஷன் இல்லை, நான் வெளியே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால எனக்கு கோழி மற்ற சிறுவிடை பெருவிடை இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால மட்டும்தான் இதை செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். விருப்பம் உள்ளவர்கள் உங்களுக்கு குறைஞ்ச விலையில், இதை விட எனக்கு இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை விட கம்மியாகவும் என்னால் பண்ணி கொடுக்க முடியும். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி என்னால் செஞ்சு கொடுக்க முடியும். சரிங்களா? விருப்பமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு உங்கள் தேவைக்காக நான் உங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த ரேட்டை பண்ணி நான் கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, கால் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.